பார்க்க போறோம்னா 3 பவுன் Necklace எடுத்ததும் 1.5 பவுன் வந்துட்டு drops மாதிரி எடுத்ததையும் தான் இன்னைக்கு உங்களோட கால்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா drops. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 கிராம் 180. இதில் ஸ்டோன் எதுவுமே கிடையாது. டைரெக்டாக அந்த 12 வேஸ்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஐபி கார்டு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா 1% கொடுப்பாங்க. அதாவது விஐபி கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு கார்டு இருக்கு. ஸோ நான் அந்த கார்டை கூட உங்களுக்கு காட்டுறேன். இதில் ஃபர்ஸ்ட் வந்து இந்த 3 பவுன் நெக்லஸ்க்கு எஸ்டிமேட் போட்ட பில் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக பேசின amount.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா 3 பவுன் Necklace எடுத்ததும் 1.5 பவுன் வந்துட்டு drops மாதிரி எடுத்ததையும் தான் இன்னைக்கு உங்களோட கால்குலேஷன்ஸோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Necklace எடுக்கிறதுக்கு முன்னாடி எஸ்டிமேட் போட்டு கேளுங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட கேட்கறது, நீங்க எஸ்டிமேட் போட்டு பில்லு கொண்டு வந்து காட்டுறீங்க, அப்படி கொடுப்பாங்களான்னு கேக்குறீங்க. கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. சில கடைகள்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா கொடுத்துருவாங்க, சில கடைகள்ல கொடுக்க மாட்டாங்க. பீமாலையும் கொடுக்க மாட்டாங்க. நான் என்னோடதே வந்து பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்து வச்சிருந்தேன். அப்புறம் வந்து கையில நான் வச்சிருந்தேன் எஸ்டிமேட் வந்து நானே கையிலேயே வச்சுட்டு இருந்தேன். அவங்க கிட்ட கொடுக்கல, பில் போடுற வரையும் நான் கொடுக்கவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைச்சு வேற எஸ்டிமேட் போட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை கொண்டு போய் பில்லுக்கு வந்து அடிச்சு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதனாலதான் என்கிட்ட எஸ்டிமேட் இருந்துச்சு. ஸோ இந்த எஸ்டிமேட் போடுறது ரொம்ப நல்லது. எஸ்டிமேட் போட்டாதான் உங்களுக்கு வேஸ்டேஜ் எப்படி என்ன ஏதுன்னு தெரியும். ஸோ எஸ்டிமேட்லயே நீங்க கால்குலேஷன்ஸ் பண்ணிருங்க. அப்பதான் வந்துட்டு அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் எத்தனை பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவா தெரியும். ஸோ நான் இன்னைக்கு பில் வச்சு உங்களுக்கு நான் கண்டிப்பா ஷேர் பண்றேன். அப்பதான் உங்களுக்கு வந்துட்டு நகை எடுக்கும் போது எந்த மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். ஸோ Necklace 3 பவுனும் 1.5 பவுன் drops எடுக்கிறது வந்து எப்படி பில் போட்டு கொடுத்துருக்காங்க, அதுல நான் வந்து பேரம் பேசி எப்படி ஃபைனல் பண்ணேன் அப்படிங்கிறது தான். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் புரியும்.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த 3 பவுன் நெக்லஸ்க்கு எஸ்டிமேட் போட்ட பில் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக பேசின அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். எஸ்டிமேட் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். Necklace வந்து பாருங்க 25.870, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3 பவுன் கிட்ட வச்சுக்கோங்க. 3 பவுன் வந்து எடுக்கிறதுக்கு ஐடியா பிளான் பண்ணிட்டு வந்தாங்க. என்னோட ரிலேஷன் தான். நான் நகை எடுக்க போகிற அன்னைக்கு அவங்களும் என் கூட வந்துட்டு இது ரெண்டுமே எடுத்தாங்க. ஸோ drops வந்து பார்த்தீங்கன்னா 12 கிராம், அது 1.5 சவரன் கிட்ட வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எடுக்கிறதுக்கு வந்தாங்க. இதில் வந்து நீங்கள் பில்லை வந்து பார்த்தீங்கன்னா 25.870 அந்த மாதிரி இருக்குது. 830னா அந்த ஸ்டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 140 ரூபா. ரொம்பலாம் ஸ்டோன் கிடையாது, ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்டோன் தான் இருந்துச்சு. ஸோ அவ்வளோ இருக்கிறதுனால 140 ரூபா. அதாவது அங்கங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக இருந்துச்சு அந்த ஸ்டோனு, அதனால 140 ரூபா பிடிச்சிருக்காங்க. வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிராம் பிடிச்சிருக்காங்க. இந்த 1.5 சவரனுக்கு வந்துட்டு, அதாவது இந்த டிராப்ஸ்க்கு வந்து 12 கிராமுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 2 கிராம், அதாவது 1 கிராம் புள்ளி 967 மில்லிகிராம், 2 கிராம் கிட்ட பிடிச்சிருக்காங்க.
மேக்கிங் சார்ஜ் போட்டாங்க. ஸோ அதை நாங்கள் ஃபைனல் பண்ணி கேன்சல் பண்ணிட்டோம். ஸோ டோட்டலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் எல்லாமே சேர்த்து 1,77,084 ரூபாய் சொன்னாங்க. அதுக்கு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிராப்ஸ்க்கு 83,437 ரூபாய் சொன்னாங்க. இதெல்லாம் சேர்த்து ஜிஎஸ்டி அந்த மாதிரி வேல்யூலாம் போட்டு 2,61,000 ரூபாய் அந்த மாதிரி சொன்னாங்க. 3% ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா 7,815 ரூபாய் அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ இதை நான் கால்குலேஷன்ஸோட உங்களுக்கு போட்டு காட்டுறேன். Necklace வந்து பார்த்தீங்கன்னா 25.870. இப்போ வந்து ஒரு கிராம் நம்ம வந்துட்டு எடுக்கும்போது கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 5,855 ரூபா. டேட் கூட இருக்கு பாருங்க, 1/1/2024, 5,855 ரூபா. ஸோ 5,855 ரூபா. ஸ்டோனுக்கு வந்து 140 ரூபா வந்துட்டு பிடிச்சிக்கிட்டாங்க. 40 மில்லிகிராம் என்னமோ சம்திங் சொன்னாலும் 140 ரூபா பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ 1,51,235 ரூபா வருது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் அமௌண்ட்டு தனி, இது தனியாக விட்டுருங்க. ஸ்டோன் அமௌண்ட்டு இதோட ஆட் பண்ணக்கூடாது, வேஸ்டேஜுக்கு தனியாக போடணும். ஸோ இன்ட்டு 17.5% வேஸ்டேஜ் போட்டு அவங்க சொன்னது 17.5%. வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 26,466 வருது. ரெண்டே ஆட் பண்ணிங்கன்னா 1,77,701 இன்ட்டு 3% வந்து ஜிஎஸ்டி 5,331. ரெண்டே ஆட் பண்ணிங்கன்னா 1,83,032 ரூபா வந்துச்சு. அவங்க போட்ட அமௌண்ட்டுக்கு வந்துட்டு இந்த 3 பவுன் நெக்லஸ்க்கு வந்துச்சு. நாங்கள் பேரம் பேசினது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டோட அமௌண்ட்ல எந்த சேஞ்சும் வராது. ஆனால் பேரம் பேசுகிறோன்ற பேர்ல இந்த வேஸ்டேஜை கம்மி பண்ணும்ல, அப்போ 17.5% சொல்லும்போது நாங்கள் அதை ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 4% 5% கிட்ட பேசணும். அவங்க குறைச்சது 4% குறைச்சாங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் நெக்லஸ். ஸோ அது கொஞ்சம் நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு. அதனால நம்ம பேரம் பேசும்போது வந்து குறைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. பட் அதுலேயே வந்து குறைச்சிருந்தாங்க. 13.5%, அதாவது 1,51,235 இன்ட்டு 13.5% போட்டால் 20,417. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 1,71,652. 3% ஜிஎஸ்டி போட்டால் 5,149. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 1,76,801. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பேரும் பேசும்போது ஃபைனலாக எழுதி கொடுத்தது 1,71,000 ரூபாய். ஸோ 1,71,000, அதோட 3% ஜிஎஸ்டி சேர்த்ததுனால இந்த 1,76,000 ரூபாய் வந்திருக்கு. ஸோ வந்து பேரம் பேசுறதுல பொறுத்து தாங்க நம்ம நகை எடுக்கும்போது நமக்கு சில அமௌண்ட் வந்துட்டு லாபமாகவும் கிடைக்கும், நஷ்டமாகவும் போகும். பேரம் பேசாம இப்போ நான் அப்படியே அவங்க சொன்ன மாதிரி 17.5%, அவங்க வந்து 17.5% சொல்லும் போதே வந்து 18 சொன்னாங்க. நான் வந்து அதுவே முடியாதுன்னப்போ டப்பு நம்ம எடுத்தோடனே முடியாதுன்னு சொல்லுவோம்ல, அப்போ வந்து 17.5% போட்டாங்க. ஸோ நான் வந்து நினைச்சேன் சரி ஓகே இவங்க என்னதான் சொல்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் பேசும்போது இல்லை இதுல இருந்து எனக்கு கம்மி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக எனக்கு வேணும், இது ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லும்போது 16 சொன்னாங்க, அதுக்கப்புறம் 12 சொன்னாங்க, சாரி 16 சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு 14 அந்த மாதிரி சொல்லிட்டு அப்புறம் தான் ஃபைனலாக வந்து 13 சொல்லி நாங்கள் வந்து ஃபைனல் பண்ணி வாங்கினோம். இதுல இருந்து என்ன டிஃப்ரெண்ட் அமௌண்ட் உங்களுக்கு தெரியும்னா 6000 ரூபாய் நமக்கு லாபம். மேபி நான் வந்துட்டு இந்த 17.5% நான் கட்டிட்டு நகை எடுத்துருந்தேன்னா 6000 ரூபாய் எனக்கு நஷ்டம். ஸோ 6000 ரூபான்றது கிட்டத்தட்ட 1 கிராம் கோல்டு காயினே நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் தாராளமா. ஸோ அதனால தான் எப்பயுமே பேரம் பேசுங்க அப்படின்னு சொல்றேன். நீங்க எவ்வளவு தூரம் பேச முடியுதோ ட்ரை பண்ணி பாருங்க. அவங்களால முடியுன்ற பட்சத்துல அந்த ஜுவல்ஸ்க்கு வந்துட்டு குறைச்சு கொடுப்பாங்க. முடியாத பட்சத்துக்கு இல்லைங்க இதுதாங்க ஃபைனலு, இதுக்கப்புறம் நம்ம முடியாது, நீங்க வேணா பேசிக்கோங்க, யார்கிட்ட பேசணும் பேசிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கிக்குவாங்க. ஆனா முடியும் அப்படின்னா எவ்வளவு தூரம் வேணும்னாலும் குறைக்கிறதுக்கு அவங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்துட்டு நீங்க முடிஞ்ச அளவு பேரம் பேசுறதுல ஸ்ட்ராங்கா நின்று பேசுங்க. அவங்க இல்ல இந்த இது தரவே மாட்டோம் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இறங்கி போங்க. அது வரைக்கும் நீங்க இறங்கி போகாதீங்க. ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா 17%, அதாவது 17%ல வந்து ஃபைனல் நம்ம 13% கிட்ட நம்ம வந்து ஃபைனல் பண்ணி வாங்கினது. ஸோ அதனாலதான் உங்களுக்கு இதுல நான் பில்லோட காட்டுறேன். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் 1,77,000 ரூபாய். ஸோ இங்க பாருங்க 1,77,701 ரூபாய். இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17.5%க்கு டோட்டலா, அதாவது ஜிஎஸ்டி போடாம வேஸ்டேஜ் மட்டும் போட்டு ஃபைனல் பண்ணது 1,77,000 ரூபாய். அதுதான் இங்கேயும் போட்டிருக்காங்க 1,77,000 ரூபாய். நம்ம வேஸ்டேஜை குறைச்சது 13.5%ன்னு குறைச்சு நம்ம ஃபைனல் பண்ணது பாத்தீங்கன்னா 1,71,000 ரூபாய். ஸோ அதான் 1,71,000 ரூபாய் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து கால்குலேஷன்ஸ் போட்டு அவங்க கிட்ட காட்டணும். இப்போ அவங்க குறைச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 17.5%ல இருந்து 13.5% குறைச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு கால்குலேஷன்ஸ் பண்ணி இந்த செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சா மட்டும்தான் குறைச்சிருக்காங்களா, இது நமக்கு லாபமா வருதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மேபி வந்துட்டு உங்களுக்கு இந்த கால்குலேஷன்ஸ் தெரியாம நீங்க குறைச்சிருக்காங்க அப்படின்ட்டு நீங்க நம்பிக்கையில வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுல யாருக்காச்சும் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி இந்த பில்லை பத்தி டீட்டெயில் போடுங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து அதிகமா இருந்துச்சுன்னா நீங்க பேரம் பேசியுமே வேஸ்ட். அதனால எல்லாருமே நகை வாங்க போற எல்லாருமே பேசிக்கான ஒரு செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ்னாலும் தெரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்க தெரிஞ்சவங்களையாச்சும் கூட்டிட்டு போய் நகை வாங்குங்க. இப்ப நான் வந்து எங்க ரிலேஷன்ஸ்க்காக நான் போனேன்னு சொன்னேன்ல, சிஸ்டருக்காக. ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு யாராச்சும் தெரிஞ்சவங்களை கூட்டிட்டு போய் பேரம் பேசும்போது உங்களுக்கு வந்து லாபமா முடியும். இப்படிதான் நான் அவங்களுக்கு பேரம் பேசி நான் என் கூட வந்தப்போ நான் வாங்கி கொடுத்தேன். ஸோ நான் வந்து ஃபைனல் பண்ணனா 6000 ரூபாய் லாபமும் அவங்களும் சொன்னாங்க, கண்டிப்பா நீ இவ்வளோ பேசுற இதுக்கே குறைச்சிருக்காங்க, நானா இருந்தா இவ்வளவுதான் பேசியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது மேபி வந்துட்டு உண்மையா பொய்யா எனக்கு தெரியல. பட் நான் வந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு ஓரளவு குறைக்கணும் பேசணும் அப்படின்றதுக்காக நம்மளும் நகை எடுக்க வந்திருக்கோம், நம்ம சொந்தக்காரவன்ற பட்சத்துல நம்மளால முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் பேசினேன். ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா 6000 ரூபாய் குறைச்சோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நெக்லஸ்க்கு. அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டிராப்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா 12 கிராம் 180. இதுல ஸ்டோன் எதுவுமே கிடையாது. டைரக்டா அந்த 12 கிராம் 180 இன்ட்டு 5855 ரூபா போட்டோம்னா கோல்டோட மதிப்பு வந்துடும். ஸோ கோல்டோட மதிப்பு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 71,313. ஸோ அதான் நானும் இங்க போட்டிருப்பேன். 12 கிராம் இன்ட்டு 180 இன்ட்டு 5855ன்னு போட்டா 71,313 ரூபாய்.
0.5க்கு மேலே இருந்துச்சுனாலே நான் எப்பயுமே ஒன்று ஆட் பண்ணிப்பேன். அதனால தான் 71,314 அப்படின்னு எடுத்திருக்கேன். அவங்க வேஸ்டேஜ் சொன்னது பார்த்தீங்கன்னா 16% சொன்னாங்க. ஸோ ரெண்டுமே வந்து கேஸ்டிங் ஜுவல்லரி தான், அதனால வேஸ்டேஜ் அதிகம் தான். நீங்க கேட்பீங்க டிராப்ஸ் தானே அதுக்கா அப்படின்னு. நீங்க எவ்வளவு தூரம் பெரிய பொருள் எடுக்கிறீங்களோ அதுக்கு கூட அந்த அளவு வேஸ்டேஜ் வராது. ஆன்டிக்னு போனாதான் பெரிய பொருளுக்கு வேஸ்டேஜ் அதிகம். மற்றபடி நீங்க வந்து இந்த நார்மல் எல்லோ கோல்டுக்கெல்லாம் பெரிய பொருளை எடுக்கும்போது வேஸ்டேஜ் அதிகமாக வராது கேரளா மாடல். ஆனா கேஸ்டிங்கை பொறுத்தவரையும் நீங்க வந்துட்டு சின்ன சின்ன பொருளா எடுக்கும்போது வேஸ்டேஜ் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால நீங்க பொருள் எடுக்கும்போது எந்த மாதிரி எடுக்கணும்னு யோசிச்சு எடுங்க. ஒரு பொருளை எடுக்கிறீங்கன்னா அது நல்லா தரமா இருக்கா, பிடிச்சிருக்கா, அது நமக்கு நல்லா இருக்குமா அப்படிங்கிறத போட்டு பார்த்துட்டு எடுங்க. இன்னைக்கு எடுத்துட்டு போயிட்டு எனக்கு அடுத்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே மாத்திர விலையை வச்சுக்காதீங்க. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் தங்கம் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கும்போது எவ்வளவு தூரம் நமக்கு வந்துட்டு நஷ்டமாகுதோ, அதாவது வேஸ்டேஜ் அந்த மாதிரி ஜிஎஸ்டி எல்லாம் கட்டி நஷ்டமாகுதோ, விற்கும் போது அதை விட பல மடங்கு நஷ்டமாகும். திரும்ப நம்ம விற்கணும்னு நினைச்சோம்னா ஒரு 5-6 வருஷம் கழிச்சு வித்தீங்கன்னா உங்களுக்கு லாபமா இருக்கும். அதனால எடுக்கும் போதே அதோட எந்த மாதிரி நமக்கு சூட்டபிளா இருக்கும், இந்த பொருள் போட்டா நமக்கு நல்லா இருக்குமா, இந்த பொருள் போட்டா நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆக்வர்டா நல்லா இல்ல நல்லா இருக்கு அந்த மாதிரி இருக்குமா, இல்லை நமக்கு தான் பிடிச்சிருக்கா அடுத்தவங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுடுங்க. நான் அப்படிதான் எடுப்பேன். போன வந்தோன்னு எடுக்கிறதுக்கு வந்துட்டு அது வந்து காய்கறி கிடையாது, அது வந்து ஒரு தங்கம் சொத்து அசட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மைண்ட்ல வச்சுட்டு அதை எடுக்கும்போது எப்படி எடுக்கணும்னு யோசிச்சுட்டு நிதானமா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல போட்டு வியர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுங்க. எடுத்துங்க ஒத்துன்னு எடுக்காதீங்க தங்கத்தை பொறுத்தவரையும். ஸோ 71,314 ரூபாய் இன்ட்டு 16% சொன்னாங்க. ஸோ அதை வச்சு நான் கால்குலேஷன்ஸ் போட்டப்போ 11,410 ரூபாய் வந்துச்சு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 82,724 ரூபாய் வந்துச்சு ஜிஎஸ்டி சேர்க்காம. ஏன்னா ஜிஎஸ்டி அமௌண்ட்டு கீழே தான் போடுவாங்க. ஸோ இங்கே பாருங்க, 82,724 ரூபாய் வந்திருக்கு. இங்கே வந்து 83,000 ரூபாய் 437. ஸோ கிட்டத்தட்ட வந்து 300 ரூபாய் 400 ரூபாய் தான் டிஃப்ரெண்ட். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு வந்துச்சு. ஸோ ஃபைனலாக நான் பேசுனது வந்து எவ்வளோன்றதை நான் காட்டுறேன். ஸோ 3% ஜிஎஸ்டி அவங்க போட்டது பார்த்தீங்கன்னா 71,314 இன்ட்டு 16% போட்டதுல 11,410 ரூபா வந்துச்சு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா 82,724 இன்ட்டு 3% ஜிஎஸ்டி போட்டோம்னா 2,482, ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 85,206 ரூபா. அதாவது ஒரு 1.5 பவுன்ல ட்ராப்ஸ் அந்த மாதிரி எடுக்கணும்னா இந்த மாதிரி. நாம ஃபைனலாக பேசினது வந்து பார்த்தீங்கன்னா 12.180 5855னா கோல்டோட மதிப்பு 71,314. சேம் தான், கோல்டு வந்து மாறாது. பட் நம்ம வேஸ்டேஜுக்கு வந்து பேசணும்ல, பெரும் பேசணுன்ற பேசல இதுல வந்து குறைக்கவே மாட்டேன்ட்டாங்க. எனக்கு வந்துட்டு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு, என்னடா இதுல குறைச்சு கொடுத்துறோம், கூட்டிட்டு வேற வந்திருக்கோம் நம்பிக்கை, ரொம்பவே சங்கடமாயிடுச்சு எனக்கு.
ஏன்னா அதுல குறைச்சிட்டோம், இதுல குறைக்கணும் இல்லை அப்படின்றதுக்கு அவங்க குறைக்கவே முடியாதுட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இங்கதான் சீட்டு போட்டிருக்கேன், நான் சீட்டு போட்டு நகை எடுக்க வந்திருக்கேன், எத்தனை இவ்வளவு சீட்டு போட்டிருக்கேன் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எது எதையோ பேசி அதுக்கப்புறம் மேனேஜரை பார்த்து மேனேஜர்கிட்ட வச்சு அப்புறம் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு ஒரு 1% நாங்கள். அப்புறம் சார் ப்ளீஸ் சார் கொஞ்சம் குறைங்க, அவங்க வந்து அமௌண்ட்டே இவ்வளோ தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் ஃபைனலாக இப்படி பேசிட்டேன். அமௌண்ட்டே இவ்வளோ தான் இருக்கு, ஸோ இதில் வந்து முன்ன பின்ன ஆச்சுனாலும் இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, இன்னைக்கு நியூ இயர் அவங்க எடுத்தே ஆகணுன்ற முடிவோட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் தான் ஃபைனலாக வந்துட்டு 13% போட்டாங்க. 3% இதில் குறைச்சாங்க. ஸோ 13% போட்டாங்க. ஸோ கோல்டோட மதிப்பு 71,314. அந்த 3% குறைச்சனால 9,270 ரூபா வந்துச்சு. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 80,584 ரூபா. ஸோ நம்ம ஃபைனல் பண்ணது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் 80,700 ரூபாய் 800 ரூபாய் சம்திங் போட்டாங்க. அந்த முன்ன பின்ன 100 ரூபாய் 200 ரூபாய் வர்றதெல்லாம் நான் பேசிக்கல, ஏன்னா அவங்க குறைக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் அதனால அதை பேசிக்கல. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 82,000 ரூபாய் 83,000 ரூபாய் இங்கே போட்டிருந்தாங்க. 83,000 ரூபாய் இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், 83,437 ரூபா. நம்ம வந்துட்டு அதுல 80,000 ரூபான்னு சொல்லிட்டு ஃபைனல் பண்ணி முடிச்சிருந்தோம். ஸோ 3,000 ரூபாய் டிஃப்ரெண்ட் ஆச்சு. ஸோ அதுவே ஓகே அப்படிங்கிற மாதிரி நானும் முடிச்சிட்டேன். ஸோ 13% போட்டோம்னா 9,270 ரூபா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11,410 ரூபா வந்துச்சு. ஸோ எவ்வளோ அமௌண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 80,584 ரூபாய் இன்ட்டு 3% ஜிஎஸ்டினா 247. இது ரெண்டையும் ஆட் பண்ணாங்கன்னா 83,000. ஸோ ஃபைனலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து 83,000 ரூபாய்க்கு தான் இந்த டிராப்ஸ் வாங்கணும். ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் அவங்க போட்டு கொடுத்தது ஒன்லி வேஸ்டேஜ் தங்கம் மதிப்பு ரெண்டையும் சேர்த்து 83,000 ரூபாய். ஆனால் நம்ம ஃபைனலாக இந்த நகைக்கு பேசினது ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 83,000 ரூபாய்க்கு தான் பேசியிருக்கோம். ஸோ இது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு பேரம் பேசி எடுத்துட்டு வந்தது. இப்படி எடுங்க, நீங்களும் வந்துட்டு யாரா கூட்டு போனாலும் சரி நீங்க போனாலும் சரி பேரம் பேசுங்க. தங்கத்தை பொறுத்த வரையும் அவங்க சொன்னதுக்கே எடுக்கணும் அப்படின்னா அந்த கடையில எடுக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த கடையில நீங்க எடுக்காம இருக்கிறது பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அந்த மாதிரி நிறைய கடைகள் வந்து எடுக்கிறதே கிடையாது. மேபி வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீகுமரன்லாம் அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்துச்சு. நான் அதை நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். ஸ்ரீகுமரன்ல இந்த மாதிரி நடந்துருச்சு. நாங்க வந்து நகை சீட்டு போட்டிருந்தோம். நகை சீட்டு போட்டதுல பாத்தீங்கன்னா வேஸ்டேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா விஐபி கார்டு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா 1% கொடுப்பாங்க. அதாவது விஐபி கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு கார்டு இருக்கு. ஸோ நான் அந்த கார்டை கூட உங்களுக்கு காட்டுறேன் இதுல. ஸோ விஐபி கார்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு குறைப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையோட ஒரு விஐபி கார்டு. இந்த கார்டு இருந்தால் உங்களுக்கு வந்து விஐபி நம்பர்னு சொல்லிட்டு நம்பர் இருக்கும். இது வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது ரெகுலர் கஸ்டமர்னா இந்த கார்டு வந்து கொடுப்பாங்க, மற்றபடி வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த கார்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1% வந்து குறைப்பாங்க. அதாவது நீங்க எவ்வளோ வேஸ்டேஜ் வச்சிருந்தாலும் 1%. ஸோ இதில் என்னோட சிக்னேச்சர் இருக்கும்.
ஸோ இந்த கார்டு இருந்துச்சுன்னா 1% குறைப்பாங்க. 19% இருந்தால் 18 இருக்கும், 20 இருந்துச்சுன்னா 19. இதுக்கு மீறி ஒரு பர்சன்டேஜுமே குறைக்க மாட்டாங்க, ஃபிக்ஸடு. இப்போ நம்ம எப்படி ஜவுளி கடைக்கு போய் ரெடிமேட்ல வந்து ஜுவல்ஸ்லாம் எடுக்க, சாரீஸ்லாம் எடுக்கிறோம், அதில் பில்ல போட்டுக்கிறத அப்படியே கட்டிட்டு வரோம் பெரிய பெரிய கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இது. ஆனால் எவ்வளோ பெரிய கடையாக இருந்தாலும் பேரம் பேசி தான் தங்கம் எடுத்தால் நமக்கு வந்துட்டு பிடிக்கும் அப்படிங்கிறது என்னோட தாட்டு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் பண்ணதுலேருந்து அங்கே நான் நகை சீட்டும் போடுறது கிடையாது, நகை எடுக்க கிடையாது, எதுவுமே பண்ணுறது. ஆனால் இப்போ வரை இந்த டேட், இந்த நியூ இயர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா 2024 நியூ இயர் வரைக்குமே எனக்கு ஃபோன் வந்துட்டே இருக்கும், சீட்டு ஏஎம்எம் போடல, ஏஎம்எம் போடலன்னு சொல்லிட்டு. நான் 2-3 டைம் வந்து சொல்லிட்டேன், எப்போ இந்த மாதிரி உங்க கடையில பண்ணனால எனக்கு அது போட பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிட்டேன். ஆனால் அவங்க வந்து அகைன் அகைன் கூப்பிடுறது வந்துட்டு சரி ஓகே அவங்களோட இது வந்து லிஸ்ட் மாதிரி எடுத்து ஃபாலோ பண்ணுவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சரிங்க நான் அடுத்த டைம் வரேன், அடுத்த டைம் வரேன்னு சொல்லிட்டு நான் விட்டுறது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது யாருக்குமே கஷ்டமா இருக்கும்ல, அது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஸோ அதனால நான் அந்த கடைக்கு போறதில்ல. எங்க வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, எங்க வந்துட்டு நகை வந்து நம்ம எடுக்கும்போது பேரம் பேசினாலும் ஓரளவு குறைக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க, லாபமா இருக்குன்னு பாருங்க. மேபி வந்துட்டு இருக்கலாம், ஸ்ரீகுமரன்ல கூட பாத்தீங்கன்னா ஃபிக்ஸட்னாலும் கரெக்டான வேஸ்டேஜ் வச்சிருக்கலாம், அது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அங்க எஸ்டிமேட் வாங்குங்க. நான் வந்து அதையும் பண்ணேன், அங்கேயும் எஸ்டிமேட் வாங்கினேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பீமாலே எஸ்டிமேட் வாங்கினேன். ஸோ இங்கேயும் வாங்கும்போது அதுக்கப்புறம் பீமா ஓகே, எனக்கு ஓகே பரவாயில்ல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இங்க போடுறதே கிடையாது. ஸோ எஸ்டிமேட் நீங்க வாங்கி பாருங்க, வாங்கி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க வந்து ஒரே கடையில் ரெடி கேஷ் கொண்டு போறீங்கன்னா நம்ம எஸ்டிமேட் தாராளமா எந்த கடையில வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம கையில கேஷ் இருக்கு, நம்ம உடனே கொடுத்துட்டு வாங்கிட்டு வரப்போறோம். பட் நம்ம நகை சீட்டு போடுறோம் அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா அந்த கடையிலே தான் எடுக்கணும். அப்படிங்கிறப்போ அந்த கடையில இப்படி ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்றாங்க, வேஸ்டேஜே குறைக்க மாட்டோம் அப்படிங்கிற பட்சத்துல இருந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டம். நீங்க வந்து நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துலயும் அவங்க வேஸ்டேஜ் வந்து ஒரு 10%. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா பீமால எனக்கு 16% தான் அலௌடு. ஆனா கீழே இருக்க எந்த ஜுவல்ஸ் எடுத்தாலுமே எனக்கு ஃபுல்லா 0% வேஸ்டேஜ்னு சொன்னாங்க. ஸோ அது எனக்கு வந்துட்டு ஓகேன்ற மாதிரி ஹாப்பியா இருந்துச்சு. மேல ஆன்டிக்னு போனாதான் உங்களுக்கு வேஸ்டேஜ் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் வந்து ஸ்ரீகுமரன்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த வேஸ்டேஜ் தான். அதை விட முன்ன பின்ன ஆச்சுன்னா 1% கூட குறைக்க மாட்டாங்க. அவங்க கொடுக்குற வேஸ்டேஜுமே எனக்கு அவ்வளவா வந்து செட் ஆகலை. ஸோ நம்ம வந்து சில சில விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் உண்டியல் சேவிங்ஸ் பண்றேன். ஸோ அந்த மாதிரி ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கும்போது நம்ம ஒரே கடையை சூஸ் பண்றதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம பழகுன மூஞ்சியா இருக்கு, தெரிஞ்ச மூஞ்சியா இருக்கு அப்படிங்கறதுனால நம்ம கஸ்டமர் அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கொடுக்குறாங்க. அது வந்து பீமால நடக்குது. பட் இங்க ஸ்ரீகுமரன் என்ன ஆகுதுன்னா அதை பண்ணவே மாட்றாங்க. அவ்வளோ தூரம் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சீட்டு போட ஆரம்பிச்சதே ஸ்ரீகுமரன்ல தான். அவ்வளோ தூரம் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இது வரையுமே பாத்தீங்கன்னா அவங்க குறைக்கவே மாட்டேன்ட்டாங்க. ஸோ அதனாலதான் நான் அந்த கடையை விட்டு அப்படியே வந்துட்டு போடுறது கிடையாது, எடுக்கிறது கிடையாது, போறதே கிடையாது.
ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷய காரணத்தினால தான் நாங்கள் போகிறதில்ல. உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்குது, எங்கே வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் வந்து நகை சீட்டு போடுங்க, நகை எடுங்க, எஸ்டிமேட் வாங்கிக்கோங்க, அதையும் செக் பண்ணுங்க, நகையோட குவாலிட்டி பாருங்க, நகையை வந்து நல்லா 10 டைம் மாத்திரம் செக் பண்ணிக்கோங்க. கொக்கி கரெக்டாக இருக்கா, திருகாணி கரெக்டாக இருக்கா, தோடு எடுத்தா திருகாணி கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ரிங் எடுத்தா அந்த வளையம் வந்து ஸ்ட்ராங்காக, அந்த வளையம் தான் ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி பெண்டில் எல்லாம் இது உடஞ்சிருக்கா விட்டுருக்கா அப்படின்னு எல்லாமே செக் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா நம்ம அதை சேர்க்கறதுக்குள்ளேயும் வாங்குறதுக்குள்ளேயும் பெரிய பாடுபடுறோம். ஸோ அதனால ஈஸியாக எடுத்தவங்க ஒருத்தன் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் நானே அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்லாம் ஜாலியாக நகையை பார்த்தோன்னா ஹாப்பி ஆயிரும். அது வந்து மேற்பார்வை பார்த்துட்டு அப்படியே எடுத்துட்டு வந்துடுவேன். ஸோ உள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் போட்டதுக்கு அப்புறம் தான் முடிய பிடிச்சி இழுக்குது வைக்குதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சங்கடப்பட்டு எத்தனை டைம் வந்துட்டு நான் நகையை எடுத்துட்டு திரும்ப திரும்ப போட்டிருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடிபட்டு அடிபட்டு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் தெரிஞ்சனால உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ நகையை எடுக்கிறீங்க அப்படின்னா வியர் பண்ணி பாருங்க, அது உங்க கழுத்துக்கு கம்ஃபர்டபுளா இருக்கா, அதை போட்டா குத்துதா வைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே செக் பண்ணிடுங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you.